முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1606. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 21.02.2024 புதன்கிழமை. கருணையே வடிவான அரங்கனே, கலியுகத்தை காக்க வந்த தேசிகனே, பெருமை மிக்க ஞான உலகம் படைக்க பிரணவ குடில் படைத்து அருளுகின்ற அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் 9ஆம் நாள் 21.02.2024 புதன்கிழமை. வரமென அரங்கன் திருவடி பற்றி வையகத்தார் வணங்கி என் வழிபாட்டை உலகமெல்லாம் செய்தால் போதும். வையகத்துக்கு ஞானயுக மாற்றம் மாற்றம் தானாக ஆறுமுகன் யான் மண்ணுலகில் நடத்தி அற்புதம் புரிவேன். வகைப்பட அரங்கனே களியின் சிறந்த ஞானி, வல்லமை மிக்க அரங்கன் மார்க்கமே வையகத்தை காக்கும் உயர்ந்த மார்க்கம். மார்க்கம் வழி உலகோர் அற்புதம் பெற வேண்டி மாற்றம் ஆறுமுகன் விரும்புகின்ற ஞான உலகமாக, ஞான யுகமாக, ஞான சித்தர் காலமாக, ஞான ஆட்சியுமாக இந்த கலியுகம் கண்டு நாட்டிடுவேன். உலகில் அரங்கனால் அற்புதம் ஐயன் முருகன் என் கருணையோடு நடந்தேறும். நடந்தேற ஓங்கார குடில் நோக்கி ஞாலமதில் ஞானம் பயில உலகோர் வரவேண்டும். இடரின்றி உலகமெல்லாம் மாற்றம் என்னருளால் இனிதே நடந்தேறும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.